அக்டோபர் ஏழுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் இப்போது சந்தித்திருக்கின்றது. இது சம்பந்தமான தகவல்கள் வெளியாகி உலகம் முழுவதும் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. அது சம்பந்தமான முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினாங்க. முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் வீசி அந்த தாக்குதல் நடத்தினாங்க. அந்த நடவடிக்கைக்கு பெயர் ஆபரேஷன் அல்பைன் அப்படின்னு பெயர் வச்சிருந்தாங்க. இதனுடைய பாதிப்புகளை பற்றி இஸ்ரேல் எந்த தகவலையும் வெளியிடாம வந்து இருந்தாங்க. இந்த நிலையில ஐரோப்பாவை சேர்ந்த சில உளவு அமைப்புகள் வெளியிட்ட தகவலை ஈரான் மற்றும் லெபனானை சேர்ந்த ஊடகங்கள் இப்போது வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த தகவல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆகஸ்ட் இருபத்தைந்தாம் தேதி ஹிஸ்புல்லா நடத்திய அந்த தாக்குதலில் இஸ்ரேல் தரப்புல இருபத்தி இரண்டு இராணுவ வீரர்கள் உயிரிழந்ததாகவும், இவ்வாறாக கிட்டத்தட்ட நூறு பேர் இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதுல மிக முக்கியமான விஷயம் அந்த தாக்குதல் நடைபெற்ற இடம், அதாவது எயிட் தௌசண்ட் இராணுவ பிரிவு இஸ்ரேலில் வந்து இருக்கு. இவர்களுடைய வேலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒட்டுமொத்த இஸ்ரேல் இராணுவத்தையும் இயக்கக்கூடியதுதான் இவர்களுடைய முக்கியமான வேலை. இஸ்ரேலுக்கு மொசாத் அப்படிங்கிற ஒரு உளவு பிரிவும், அதே போல சின்பெட் அப்படிங்கிற ஒரு உள்நாட்டு உளவு பிரிவும் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். இவங்களுடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, இஸ்ரேல் இராணுவம் யார் மீது தாக்குதல் நடத்தப் போகின்றதோ அவர்களை பற்றி விவரங்களை சேகரித்து கொடுக்கறது தான் இவங்களுடைய முக்கியமான வேலை. குறிப்பாக சில நபர்களுடைய பெயரை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் என்ன, அவங்க வந்து எந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க, எந்த இடத்துல லொக்கேட் ஆகிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து கொடுக்கறதும், அதே போல் தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த பிரிவு பிரிவோடு ஒருங்கிணைந்து அந்த தாக்குதல் கரெக்டாக துல்லியமாக அந்த இடத்துல நடத்தப்படுகிறதா அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த பிரிவினுடைய முக்கியமான வேலை. எனவே இஸ்ரேல் அந்த இராணுவத்தினுடைய மூளையாக செயல்படக்கூடிய அமைப்பு தான் இந்த மிக முக்கியமான அமைப்பு. இந்த அமைப்பு தான் வந்து ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா கொலையாக இருந்தாலும் சரி, அதே போல ஹிஸ்புல்லாவினுடைய முக்கியமான தளபதியாக இருக்கக்கூடிய ஃபவுத் சுக்கூர் அப்படிங்கிறவர், அவரும் வந்து ஒரே நாளில் இருவரும் கொல்லப்பட்டாங்க, எல்லாருக்குமே தெரியும். இந்த கொலை திட்டத்தில் வந்து மிக முக்கிய பங்கு வகித்த அமைப்பு தான் இந்த எயிட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அப்படிங்கிற இஸ்ரேல் இராணுவத்தினுடைய ஒரு உளவு பிரிவு. இந்த பிரிவினுடைய தலைமை அலுவலகம் தான் டெல் அவீவ் நகரத்தில் அமைஞ்சிருக்கு. அதை குறிவைத்து ஆறு ஆளில்லா விமானங்களை ஹிஸ்புல்லா வந்து அனுப்பி இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறாங்க. அதற்கு முன்பு இந்த இஸ்ரேலினுடைய அயன் டோம்களை சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மணி நேரத்தில் முந்நூறுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை ஹிஸ்புல்லா வந்து வீசினாங்க. அதன் மூலமாக அந்த அயன் டோமை வந்து என்கேஜ்மெண்ட்டோட வச்சுக்கிட்டாங்க. அதற்கு பிறகு இவர்கள் அனுப்பிய இந்த ஆளில்லா விமானம் சரியாக அந்த இலக்கை வந்து தாக்கியதாக ஹிஸ்புல்லா தரப்புல சொல்லியிருந்தாங்க. இந்த சூழல்ல தான் இந்த தாக்குதலில் என்ன விதமான பாதிப்புகள் ஏற்பட்டது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாமல் இருந்துச்சு. இந்த சூழல்ல ஐரோப்பிய உளவு அமைப்புகள் கொடுத்த தகவல் இப்போ ஒரு பெரிய பரபரப்பான பேசு பொருளாக மாறி இருக்கு. அக்டோபர் ஏழுக்கு பிறகு இஸ்ரேல் சந்தித்து ஒரு பெரிய தாக்குதலாக இந்த தாக்குதல் கருதப்படுகின்றது. இதற்கு காரணமாகத்தான் அந்த தாக்குதல் நடைபெற்ற உடனேயே, இந்த தாக்குதல் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலையில் நடந்தது. அதற்கு சற்று முன்பு இஸ்ரேல் வந்து லெபனான் மீது பல மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தினாங்க. கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட விமானங்கள் மூலம் அந்த தாக்குதலை நடத்தினாங்க. அதற்கு பிறகு அது பற்றி தெரிவித்த ஹிஸ்புல்லா அமைப்பு, இந்த இஸ்ரேலுடைய இந்த தாக்குதலில் எங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படவில்லை, அதே நேரம் நாங்கள் வந்து இலக்கு வைத்த இடத்தை சரியாக தாக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் அப்போ சொல்லியிருந்தாங்க. இந்த சூழலில் தான் இந்த தாக்குதலினுடைய அந்த பாதிப்புகள் சம்பந்தமான விவரங்கள் இப்போ நமக்கு வந்து தெரிய வந்திருக்கு. இஸ்ரேல் இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தரப்பில் எவ்வளோ பேர் உயிரிழக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையான விவரங்களை அவங்க வெளியில சொல்றதில்லை அப்படிங்கிற ஒரு புகார் வந்து இருக்கு. இஸ்ரேல் இராணுவம் ஒரு இணையதளம் வச்சிருக்கிறாங்க. அதில் வந்து யாரெல்லாம் அவர்கள் படையில கொல்லப்படுறாங்களோ அதே போல் காயமடைகிறாங்களோ அவங்க விவரங்களை புகைப்படத்தோடு அவங்க வந்து வெளியிடுவாங்க. ஆனாலுமே அப்படி வெளியிடும் போது அவங்க ஒரு விஷயத்தை குறிப்பிடுவாங்க. என்ன அப்படின்னா, அனுமதிக்கப்பட்ட நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அனுமதிக்கப்பட்ட நபர்கள் அப்படின்னா என்னன்னா, இஸ்ரேல் இராணுவத்தில் எவ்வளோ பேர் உயிரிழக்கிறார்கள், எவ்வளோ பேர் காயமடைகிறார்கள் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதில் இஸ்ரேல் இராணுவம் சில பெயர்களை தான் அனுமதிப்பாங்க, இவர்கள் பெயரை நீங்கள் பப்ளிஷ் பண்ணலான்னு. அந்த பெயர்களை மட்டும்தான் அங்கே பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த அடிப்படையில் தான் இஸ்ரேல் இப்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கள் தரப்பில் வந்து வெறும் அறநூறு வீரர்கள் தான் உயிரிழந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வராங்க. ஆனால் உண்மையான இந்த ஹிஸ்புல்லா தரப்புலையும் அதே போல் ஹமாஸ் தரப்புலையும் அவர்கள் சொல்வது பல்லாயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறோம் அப்படிங்கிற அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆயிரம் இஸ்ரேலிய படையினர் படுகாயம் அடைந்து அவர்கள் இராணுவத்திற்கு திரும்ப முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிற அந்த செய்தியும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. இந்த சூழல்ல இந்த இப்போது வெளியாக இருக்கக்கூடிய இந்த செய்தி அப்படிங்கிறது மிகப்பெரிய இஸ்ரேலில் ஒரு பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனை ஒட்டி பார்த்தீங்கன்னா இந்த தகவல் ஒரு பக்கம் வெளியாக இருக்கக்கூடிய இந்த நிலையில அந்த குறிப்பிட்ட மிலிட்ரி யூனிட் அதனுடைய சீஃப் வந்து பதவி விலகுவதாக அறிவிச்சிருக்கிறார். அது வந்து அந்த தகவலை இஸ்ரேலிய ஊடகங்கள் எல்லோருமே இன்றைக்கு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ ஏன் வந்து அவர் விலகிறதாக அறிவிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது, அவர் இந்த அக்டோபர் ஏழு தாக்குதலை வந்து சமாளிக்க அதை பற்றி முன்கூட்டியே அறிவிப்ப அறிவிக்க முடியாமல் அதில் தோல்வி அடைந்ததுனால அந்த காரணத்திற்காக அவர் விலகுகிறார் அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையான காரணம் அந்த ஹிஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் ஏற்பட்ட மிகப்பெரிய பாதிப்பு, அதனை தடுக்க தவறியதற்காகத்தான் அவர் பதவி விலகுகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. ஆனால் இஸ்ரேலி தரப்புல வந்து இல்லை, அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த சம்பவத்திற்காகத்தான் அவர் இப்போது பதவி விலகுகிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. எனவே வந்து இனி வரக்கூடிய காலங்களில் இஸ்ரேலிய ஊடகங்களும் உண்மையான அந்த பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறத வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இது வந்து இஸ்ரேலுக்கு அண்மையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. இஸ்ரேல் காசா சம்பந்தமான செய்திகளை நம்ம சேனலில் தொடர்ந்து வெளியிட்டு கொண்டு வரோம். தொடர்ந்து அப்டேட்டுகளை தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனலோடு இணைந்திருங்க. நன்றி.